திருப்பதி கோவில் லட்டு சர்ச்சை எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலையில இன்னொரு முக்கியமான விஷயத்தை பலரும் முன்வைத்து கொண்டு வராங்க. அது என்ன அப்படின்னா, திருப்பதி கோவில்ல வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய நிலை. இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு பணக்கார கோவில் அப்படின்னா அது திருப்பதி ஏழுமலையான் கோவில். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருக்கு. கிட்டத்தட்ட பதினோராயிரம் கிலோவிற்கு மேற்பட்ட தங்கம் இருப்பு வைத்திருக்கிறாங்க. அதனுடைய வட்டி மட்டுமே வருடத்திற்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. பக்தர்கள் வழங்கக்கூடிய அந்த முடி மட்டுமே இருநூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. மிகப்பெரிய அளவில் சொத்து மதிப்பை கொண்ட ஒரு கோவில். ஆனால் அங்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர் நிலை என்னவாக இருக்கின்றது அப்படிங்கிறத பலரும் முன்வைத்துட்டு வராங்க. குறிப்பாக சொல்லப்போனால் லட்டு தயாரிக்கக்கூடிய பணி, இந்த பணியில வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய அறுநூறு ஊழியர்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதுல நூறு பேர் மட்டும்தான் நிரந்தர பணியாளர்கள், மீதி உள்ளவர்கள் எல்லாம் தற்காலிக பணியாளர்கள் என்று சொல்லப்படுது. இந்த நிரந்தர பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இவர்கள் எல்லாருமே குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள், அதாவது வைஷ்ணவ பிராமணர்கள் அப்படிங்கிற சாதியை சேர்ந்தவர்கள். மீதி இருக்கக்கூடியவர்கள்லாம் பிற பிராமண சமூகங்களை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் தான் வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நாவிதர்கள், பார்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க வந்து கிட்டத்தட்ட அறுநூறு பேர் வந்து வேலை செய்கிறாங்க. இவர்கள் வந்து இவர்களும் பெரும்பாலானவர்கள் தற்காலிக தொழிலாளர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவிலுக்கு ஒரு நாளைக்கு சுமார் நாற்பதாயிரம் பேர் வருகை தராங்க பக்தர்கள். திருவிழா நேரங்களில், பண்டிகை காலங்களில் ஒரு லட்சம் பேருக்கு மேலே வருகை தராங்க. இதுல வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு இலவச அன்னதானம் அங்கேயே வந்து வழங்குறாங்க. எட்டு பெரிய ஹால்களில் அவங்க வந்து வழங்குறாங்க. இதில் சுமார் இருபதாயிரம் பேருக்கு இலவசமாக மொட்டை அடிக்கக்கூடிய அந்த சேவை வழங்கப்படுகின்றது. இதற்காக ஒரு நாவிதர் வந்து அவர் ஒவ்வொரு பக்தருக்குமே ஒரு தனி பிளேடு வந்து யூஸ் பண்றாரு என்று சொல்லப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது திருப்பதி அந்த நிர்வாகத்திற்கு இருபதாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்க, இருபதாயிரம் பணியாளர்கள் வேலை செய்யறாங்க. இதுல வந்து பனிரெண்டாயிரம் பேர் தற்காலிக பணியாளர்கள், எட்டாயிரம் பேர் மட்டும்தான் நிரந்தர பணியாளர்கள். நிரந்தர பணியாளர்கள் பெரும்பாலானவர்கள் அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் அந்த ரேங்க்ல வந்து வராங்க. இதுல மீதி இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரம் பேருமே சாதாரண வேலைகளை செய்யக்கூடியவர்கள். அதே இன்னும் சொல்லப்போனால் ஒரே வேலைகளை செய்யக்கூடிய இருவருக்குமே சம்பளத்தில் மாறுபாடு இருக்கின்றது அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதுல எல்லோருமே எழுப்பக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு தூய்மை பணியாளர்கள். இந்த தூய்மை பணியாளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர் திருப்பதி கோயில்களை வேலை செய்கிறாங்க. இவங்களுடைய ரோல் தான் ரொம்பவுமே முக்கியம். காரணம் என்னன்னா, நாற்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் பேர் வரைக்கும் பக்தர்கள் வரக்கூடிய நிலையில மிகப்பெரிய அசுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் அந்த தூய்மை பணியை மேற்கொண்டு கோவிலை தொடர்ந்து தூய்மையாக வைத்திருக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சம்பளம் என்பது வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. இது வந்து தனியார் ஒரு ஒப்பந்த நிறுவனத்திடமிருந்து அவர்கள் வந்து இது சம்பளமாக வாங்குறாங்க. அந்த ஒப்பந்த நிறுவனம் திருப்பதி கோயிலோட அவங்க ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறாங்க.
இதை வந்து நியாயமாக பார்த்தால் திருப்பதி தேவ நிர்வாகம் தான், இவ்வளவு பெரிய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய நிர்வாகம், அவங்க தான் வந்து இந்த தொழிலாளர்களை வந்து நேரடியாக பணியமர்த்தணும் அல்லது அவர்களுக்கு அதிகபட்ச ஊதியம் கிடைப்பதற்கு வழி செய்யணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை தொடர்ந்து எழுந்துட்டு வருது. எனவே திருப்பதி கோவில் லட்டு சர்ச்சை எழுந்த இந்த நிலையில இது மாதிரியான பிரச்சனைகளும் அடையாளப்படுத்தப்பட வேண்டும், இந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை பல செய்தியாளர்கள் கட்டுரைகளாக வெளியிட்டு வராங்க. எனவே தொடர்ந்து இது மாதிரியான முக்கியமான தகவலை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.